நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். ஏன்னா கண் திருஷ்டியால அவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி நடக்க வாய்ப்புகள் இருக்குது. மனிதனுடைய கண் பார்வைக்கே அந்த பலன் இருந்தா கிரகங்களுடைய பார்வைக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும்? அதுவும் நல்ல கிரகம், சுப கிரகம் குருபான் பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும் என்று சொல்வார்கள். ஆனா அதே நேரத்துல கெட்ட கிரகம், ஒரு அசுப கிரகம்னா சனி பகவான். சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். இப்போ இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து பார்த்தா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள் தான் உருவாகி இருக்கிறது இப்பொழுது. சோ அது மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுது, எந்த ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு என்ன பலன் நடக்க போகுது, இன்றைய பதிவுல பார்க்க போறோம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேல நம்ம சேனல்ல மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் மற்றும் rahu ketu peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலேயே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, அஷ்டமஸ்தானம் கொடுக்கும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு. காரணம் குரு பார்வையும் சனி பார்வையும். ஆம் நண்பர்களே, மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு ராசிநாதனை சனி பகவான். அவர் கும்பத்துல இருக்கிறாரு, ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. சனிவானுடைய நேரடி ஏழாம் பார்வை உங்களுடைய மகரத்திற்கு எட்டாம் வீடாக வரக்கூடிய சிம்ம ராசியின் மீது பதிகிறது. இன்னொரு பக்கம் மேச ராசியில, அதாவது உங்களுடைய மகரத்திற்கு நான்காம் வீடு மேசம், அதுல குருவான் அமர்ந்திருக்கிறாரு. குருவுடைய ஐந்தாம் பார்வை உங்களுக்கு அதே சேம் சிம்ம ராசியின் மீது பதிகிறது. அப்ப குருவும் பார்க்கிறாரு, சனியும் பார்க்கிறார். ரெண்டு கிரகங்களுடைய பார்வையும் சிம்ம ராசியில பதியுது. உங்களுடைய மகரத்திற்கு அது எட்டாம் வீடாக வருகிறது. சோ இங்க நோட் பண்ண வேண்டிய விஷயம் அதுதான். எட்டு என்பது அஷ்டமஸ்தானம், எட்டாம் வீடு என்பது மறைவு ஸ்தானம் என்று பல ஜோதிட நூல்கள் சொல்லுது. இந்த எட்டாம் வீட்டு வழியாத்தான் திடீர் விபத்து, திடீர் வம்பு வழக்கு பிரச்சனை, உங்களுடைய ஆயுளை சொல்லக்கூடிய வீடு, இது எல்லாமே இந்த எட்டாம் வீடு தான். சோ அப்படிப்பட்ட அந்த எட்டாம் வீட்டை இந்த குருவும் சனியும் பார்த்தா என்ன பலன் நடக்கும்? இன்னொரு விஷயமும் கூட, பணபரஸ்தானம்னு ஜோதிட நூல்கள் சொல்றாங்க. அதுல ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்னு, இதுல இந்த எட்டாம் வீட்டையும் சொல்கிறார்கள். சோ இந்த எட்டாம் வீட்டுல திடீர் பணவரவு ஏற்பட வாய்ப்புண்டு, குறுக்கு வழியில பணம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. சோ அப்படிப்பட்ட வீடு தான் எட்டாம் வீடு. சோ பணபரஸ்தானத்தில் ஒன்றாக வரக்கூடிய இந்த எட்டாம் வீட்டை தனக்காரகனான குருவும் விதிக்காரகனான சனியும் பார்க்கிறார். அப்போ எந்தெந்த விஷயத்துல பணவரவு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்? சோ டீட்டெயிலா பாத்துட போறோம். ஃபர்ஸ்ட் மகராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு குருவான் எங்க இருக்கிறார்? நாலுல இருக்கிறார். நாலுல இருந்து ஐந்தாம் பார்வையை பார்க்கிறார்.
sani ஏழாம் பார்வையாக நேரடி பார்வையாக பார்க்கிறார். இதனோட அடிப்படையில் திடீர் பணவரவு, அதாவது உங்கள் வீட்டில் வயதான முன்னோர்கள், பூர்வீக சொத்து, பரம்பரை சொத்து, ஒரு பிரச்சனை, ஒரு கட்ட பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அவர்களுக்கு பின்னாடி அந்த சொத்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேர நிறையவே சான்சஸ் இருக்கு. அது வரக்கூடிய தருணம். அந்த பணத்தை நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படி திடீர் பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது, குறுக்கு வழியில் மறைமுகமான சில இல்லீகல் பிசினஸோ வேலையோ தொழிலோ நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தா அதன் ரீதியாக கிடைக்க வேண்டிய பணவரவு குறுக்கு வழியில அந்த பணவரவு கிடைக்கும். அதுக்கடுத்து எட்டாம் வீடு சேவையையும் குறிக்கும். அப்ப சேவை, சர்வீஸ், ஆன்மீகம், தொண்டு போன்ற விதத்தின் மூலமாக உங்களுக்கு பணவரவு கிடைக்க வாய்ப்பு உண்டு. இதுக்கப்புறம் வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு தொழிலமைப்பு, வெளிநாட்டு நபர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய பணம். ஸோ இப்படிப்பட்ட வெளிநாட்டு தொடர்பு மூலமாக பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இதுக்கு அப்புறம் கண்டிப்பா பெட்டிங் மேட்ச்சு, ஸோ பெட்டு கட்டுறீங்க, அந்த பெட்டிங் மேட்ச்சு, இந்த crypto currency, share market, trading, குதிரை ரேஸு, லாட்ரி டிக்கெட்டு, புதையல், இந்த விதத்தின் ரீதியாக உங்களுக்கு பணவர் கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம் கூட. அப்போ மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா அது வேலை பார்த்தாலும் சரி, இங்க தொழில் பார்த்தாலும் சரி, அதுலயும் நல்லதொரு லாபம், முன்னேற்றம் இந்த கண்டிப்பா இந்த ஒரு நிலைப்பாடுகள்ல ஏற்படும். மேலும் இராணுவம் மற்றும் காவல்துறையில வேலை பார்க்கக்கூடிய அமைப்பும், அதுக்கு வேலைக்கு ட்ரை பண்றீங்கன்னா அந்த வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியமும் நிறையவே இருக்கு. மேலும் அந்த வேலை மற்றும் தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்லதொரு லாபம், முன்னேற்றம் உண்டு. அந்த வேலை ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ப்ரொமோஷனோ சம்பள உயர்வோ நிச்சயமா உண்டு. இல்ல அந்த வேலைக்கே நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வேலை கிடைக்கும். ஸோ மேலும் இது எல்லாம் உங்களுக்கு ஒரு பக்கம் கொடுத்தாலும் சில தீமையான பலனும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. கொஞ்சம் கவனம் தேவை. நான் சொன்ன மாதிரி திடீர் விபத்து ஏற்பட வாய்ப்புண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பெரியவருடைய உடல்நிலைக்கு கண்டம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு, முக்கியமான உறவுகளுக்கு. ஸோ அவங்களெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்க பார்த்துக்கணும். வாழ்க்கை துணைக்கு, ஸோ வாழ்க்கை துணையோட உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனம் தேவை, சரிங்களா? இதெல்லாமே கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டிய விஷயம். இன்னொன்று, இந்த பலன் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்குள்ளாக நடக்க வாய்ப்புண்டு. ஏன்னா ஏப்ரல் மாதத்திற்கு பின்பு குருவான் பெயர்ச்சி அடைந்து ரிஷபத்துக்கு போயிடுறாரு. அப்ப பார்வை பலன் மாறிவிடும். ஸோ சிம்மராசிக்கு கிடைச்ச குரு பார்வை அதுக்கப்புறம் கிடைக்காது. ஸோ அதுவரை மட்டுமே குருவானுடைய பார்வை உண்டு, ஓகேங்களா? ஸோ சனியும் குருவும் ரெண்டு கிரகங்களும் பார்க்குது. அப்போ விதியில் உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய விஷயங்கள் கொடுக்கும். மேலும் நீங்க சுகாதாரத்துறை, இந்த பொதுப்பணித்துறையெல்லாம் நீங்க பணியாற்றிக்கிட்டு இருக்கீங்க, இல்ல அந்த கவர்மெண்ட் வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அந்த வேலையும் கிடைக்குங்க. அது காரணம் சனி பகவான். தனக்காரகன் விதிக்காரகன் ரெண்டு கிரகம் சேர்ந்து பார்ப்பதால் இந்த பலன்லாம் உங்களுக்கு நடக்கும். ஏப்ரலுக்குள்ள உங்களுடைய முயற்சிகளை ஒன்றுக்கு இரண்டு தடவை போடுகின்ற பொழுது இதனுடைய பலனை நீங்க அனுபவிச்சுக்க முடியும். கிரகங்கள் வாய்ப்புகளை மட்டுமே கொடுக்கும், அதுல தெளிவா புரிஞ்சுங்க. அந்த காலகட்டத்துல முயற்சி உழைப்பு போட்டா மட்டும்தான் இந்த பலன் உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? சோ அதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு உழைப்பும் எஃபெக்டையும் கூடுதலா போடுங்க, நிச்சயமா அந்த பலன் உங்களுக்கு நடக்குங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல்ன்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.